Welcome to Money Earn Tamil channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நெஸ்டலுங்கிற லாங் டேர்ம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆப் வந்து நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்குது. ரீசெண்டாக நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நான் இந்த ஆப்பை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். வாங்க இந்த ஆப்போட Full details சொல்கிறேன். இதில் இருக்க ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அறநூறுவா, நெக்ஸ்ட்டு வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவா, ஒம்பதாயிரத்தி எட்நூறுரூவா ப்ராடக்ட்டு, இருபதாயிரத்தி எட்நூறுரூவா ப்ராடக்ட் வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்து அறநூறுவா ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு டெய்லி ஏர்னிங்ஸ் வந்து இருபத்தி ஏழு ரூபா, டோட்டல் ரெவன்யூ வந்து ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மூவாயிரத்தி எட்நூறுரூவா, அது மூவாயிரத்தி எட்நூறுவா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து நூற்றி எழுபத்தி நாலு ரூபா ஆட் ஆகும். டோட்டல் ரெவன்யூ வந்து ஏழாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு இருக்கும். மற்றபடி ஒம்பதாயிரத்தி எட்நூறுவா இருபதாயிரத்தி எட்நூறுவா யாரும் இன்வெஸ்ட் பண்ண வேணாம், ஹை இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம். எல்லா ப்ராடக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்கும். நூற்றி ப நூற்றி தொண்ணூத்தெட்டு, இரநூத்தி ஒன்று அது மாதிரி தான் இருக்கும். சைக்கிள்ஸ் வந்து நாற்பத்தொரு டேஸ், நாற்பத்தி ரெண்டு டேஸ். நீங்கள் போட்ட அமௌண்ட் வந்து நாற்பது டேஸ்க்குள்ளே அந்த ப்ராடக்ட் முடிஞ்சிடும். நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே முடிஞ்சிடும். இதில் ரீசார்ஜுங்கிறது எப்படி பார்ப்போம். ரீசார்ஜ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய்க்கிங்க. அதில் உங்களுக்கு அமௌண்ட் செலக்ட் பண்ணிக்க. மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அறநூறுவா, மூவாயிரத்தி எட்நூறுவா. உங்களுக்கு தேவையான அறநூறுவா டைப் பண்ணிக்கோங்க. அதில் மூணாவதாக இருக்கிற பேமெண்ட் டச் பண்ணிக்கோங்க. என்இஎக்ஸ்ன்னு இருக்கும். அதை டச் ஆன் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பேமெண்ட்டும் அதுக்கு லோடிங் ஆகி உள்ளே போகும். அதில் வந்து நீங்கள் பேடிஎம்மோ ஃபோன்பேவோ ஜிபேவோ கிளிக் பண்ணி போய்க்கிங்க. மேக்ஸிமம் பேடிஎம்மே யூஸ் பண்ணுங்கள். மற்றதெல்லாம் கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருக்கும். பேடிஎம் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட்டை வாங்கிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா நான் WhatsApp group link கீழே தந்திருப்பேன். எனக்கு மெ தனியாக மெசேஜ் அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு மேனேஜர் நம்பர் தருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் போனஸை க்ளைம் பண்ணிக்கலாம். போனஸ் வந்து எங்கே ரிசீவ் பண்ணுறதுனா ரீடம் போனஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் நீங்கள் அதில் உங்கள் கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கோடை நீங்கள் என்டர் பண்ணி ரிசீவ்னு கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் வேலெட்டில் போனஸ் ஆட் ஆகிக்கும். நீங்கள் போனஸெல்லாம் க்ளைம் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லக்கி கிராச் கார்டுன்ற லக்கி ட்ரான்னு ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை இன்வைட் பண்ணாலும் நீங்கள் புது ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்களுக்கு லக்கி ட்ரா கார்டு ஒன்று தருவாங்க. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் கேஷ் போனஸ் கிடைக்கும். அதையும் நீங்கள் க்ளைம் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட்டு வித்ட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஃபுல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஆக்சுவல் நேம், அதில் வந்து உங்கள் நேம் போட்டுக்கோங்க, பேங்க் நேமும் போட்டுக்கோங்க. அதில் account number, I F S C code, phone number, அதுக்கப்புறம் ஓடிபி. அந்த நீங்கள் போட்டிருக்க ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை போட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிக்கிங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஎஃப்சி கோடு போகிற போடுறப்ப அதில் ஐஎஃப்சி கோடில் ஃபிஃப்த் டிஜிட் வந்து ஜீரோவாக இருக்கணும். அதை நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா ஃபிஃப்த் டிஜிட் டிஜிட் ஜீரோ இல்லைன்னா ஐஎஃப்சி கோடு வந்து தப்பாக இருக்கும். அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வித்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வித்ட்ரால் வந்து நூற்றி பத்து ரூபா. அது வந்து வித்ட்ரா ஃபீஸ் வந்து ஆறு பர்சன்டேஜ் பிடிப்பாங்க. வித்ட்ரால் டைம் வந்து ஒன் ஆஃப் த்ரீ டேஸில் வந்துடும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஆட் ஆயிரும். நீங்கள் அதுக்கு உங்களுக்கு நூற்றி பத்து ரூபாய்க்கு மேலே நீங்கள் அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பாஸ்வேர்டு ஒன்று போட்டிருப்பீங்க, சைன் அப் பண்ணுறப்ப ஒன்று போட்டிருப்பீங்க. அதை போட்டு நீங்கள் வித்ட்ரா கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து ஒன் ஆர் டூ டேஸில் ஆட் ஆயிரும். ஆட் ஆகலைன்னா நீங்கள் மேனேஜருக்கு கான்டாக்ட் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் அவ்வளோதான். இன்வெஸ்ட் பண்ண விருப்பம் உள்ளவங்க நான் WhatsApp group link கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். என்னை கான்டாக்ட் பண்ணி தனியாக மெசேஜ் பண்ணி லிங்க் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி, இல்லை சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். என்கிட்ட டவுட் க்ளியர் பண்ணிவிட்டு கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். Thank you friends.